Guys, welcome to Market Express. இன்றைக்கி மார்க்கெட் ரொம்ப பாசிட்டிவ்லாம் நமக்கு ஓரளவுக்கு இன்றைக்கி நெகட்டிவ் இல்லாமல் இருக்குங்க. கிட்டத்தட்ட பர்சன்ட் நமக்கு ஒரு ஹாஃப் பர்சன்ட் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நமக்கு ஸ்டாக்ஸு கொஞ்சம் இறங்கியிருக்கு. இன்றைக்கி சில வா ஸ்டாக்ஸ் வாங்குறது நமக்கு வாய்ப்புகள் கிடச்சிது. நம்ம சில ஸ்டாக்ஸ் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம் இன்றைக்கி. அதே பார்த்தீங்கன்னா என்ன போர்ட்ஃபோலியோ நான் அப்போயே சொல்லியிருந்தேன், சில லா நமக்கு லாஸ் கொடுக்குற ஸ்டாக்ஸ் நிறைய இருந்துச்சுங்க. ரெண்டு மூணு ஸ்டாக் இருந்துச்சு, அது கொடுக்கலான்ட்டு இருந்திருந்தேன் பேங்கிங் ஸ்டாக்கு. அதில் முக்கியம் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு மூணு ஸ்டாக்ஸ் நம்ம இன்றைக்கி கொடுத்துருக்கோம். அதில் மெயினாக ஸ்டாக்ஸ் எல்லாம் பார்த்துலாங்க. இன்றைக்கி நம்ம இன்றைக்கி நம்ம என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னா நம்ம நமக்கு போர்ட்ஃபோலியோவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அறுபது பர்சன்ட் ரிட்டர்னில் இதில் மணப்புரம் ஸ்டாக்ஸில் ஏழு ஸ்டாக் கொடுத்துருக்கோங்க. லாபத்தை மட்டும் வெளில எடுத்திருக்கோம். நம்மளோட ப்ராஃபிட் எல்லாமே உள்ளே வச்சுருக்கோம். நம்ம இப்போது நம்ம ஃபஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் உள்ள வச்சுருக்கோம். அதுமாதிரி பைக்கான் பார்த்திங்க அப்படின்னாலும் அதுவும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டாக்ஸ் ஒரு மூணு ஸ்டாக்ஸ் கொடுத்துட்டு நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா நம்மளோட ப்ராஃபிட் மட்டும் வெளில எடுத்திருக்கோம். அதுமாதிரி சென்ட்ரல் டெபாசிட்டரி சர்வீஸ் பார்த்திங்க அப்படின்னா சிடிஎஸ்எல், அதுவும் பார்த்திங்கன்னா ப்ராஃபிட் வெளில எடுத்தாச்சுங்க. பஞ்சாப் நேஷனல் பேங்க் பார்த்திங்கன்னா நமக்கு லாஸ்ட்டில் இருந்துச்சு, அது டோட்டலாக வெளில எடுத்து ரிலீஸ் பண்ணிட்டோம் நம்ம. அதுமாதிரி பிஜி யூனிட் பார்த்திங்கன்னா அறுபத்தாறு ஸ்டாக்ஸ் அது வெளில எடுத்துட்டாங்க. நமக்கு கிட்டத்தட்ட நமக்கு ஒரு பன்னெண்டு பர்சன்ட் லாஸில் இருந்துச்சு. நம்ம அதை டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம். நம்ம யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியா அதுவும் பார்த்திங்கன்னா நமக்கு லாஸில் இருந்துச்சுங்க. அது ஏழு ஸ்டாக்ஸ் டோட்டலாக கொடுத்துட்டோம் நம்ம. சமுத்ரா மதர்சன் என்ன பார்த்திங்கன்னா நமக்கு லாபத்தில் இருந்துச்சு. அதனால் ஒரு ஏழு ஷேர் மட்டும் நம்ம அது கொடுத்துட்டோம். லாபத்தை மட்டும் நம்ம வெளில எடுத்தாச்சு நம்ம. அதுமாதிரி நாட்கோ ஃபார்மா பார்த்திங்கன்னா நல்ல லாபத்தில் இருந்துச்சு. கிட்டத்தட்ட நம்ம வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு ரூபா அந்த ரேஞ்சில் வாங்கி வந்தோம் ஸ்டாக்ஸ். நம்ம அந்த ஸ்டாக்ஸ் நம்ம கொடுத்துட்டு இப்போது வந்திருக்கோம். இன்ட்ரப்ஸ் தான் பார்த்திங்கன்னா கிட்ட நூற்றம்பது பர்சன்ட் நமக்கு லாபம் கொடுத்துருந்துச்சு. அதுவும் ஓரளவுக்கு நம்ம கொடுத்துட்டு லாபத்தில் கொடுத்துட்டு நம்ம நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் சொல்ல வச்சுருக்கோம். எக்ஸிட் பேட்டரி அதே மாதிரி தாங்க. எக்ஸிட் பேட்டரி நம்ம நல்ல லாபத்தில் இருந்துச்சு. அதுவும் பார்த்திங்கன்னா லாபத்தை மட்டும் வெளில எடுத்தாச்சுங்க. நான் ஒரு செபி அட்வைசர் கிடையாதுங்க. நல்லா செபி அட்வைஸ் அட்வைஸ் கேட்டு நீங்கள் ஸ்டாக்ஸ் வாங்குறதோ விற்கிறத பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பண்ணலாம் நீங்கள்.